சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமூகத்திற்கு, மனிதர்களுக்கு அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அது பெரிய பட்டியல். அருட்கொடைன்னு சொல்லி நம்ம பட்டியல் போட்டோம்னு சொன்னால் அது பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வயின் துஅத்து நிஅமத்துல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை பட்டியல் போட்டீங்கன்னு சொன்னால் உங்களால் பட்டியலிட முடியாது அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா குர்ஆன்ல சொல்கிறத நாம் எல்லாம் பல முறை திரும்ப திரும்ப நம்ம கேட்டிருப்போம். அதில் ஒரு நிஅமத், அந்த அருட்கொடைகளில் ஒரு அருட்கொடை. அது என்ன அருட்கொடைன்னு சொன்னால், சொன்ன உடனே நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். மறதி. மனுஷனுக்கு மறதி இருக்குது பார்த்தீங்களா? மறந்து போகிறதுன்னு அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்க, அது ஒரு அருட்கொடை. என்னங்க ஜெத்து, மறந்து போகிறது அருட்கொடையா? நம்ம கேட்போம், நமக்கு அப்படி ஒரு எதிர்கேள்வி வரும் மனசுக்குள்ள, நமக்கு மறந்து போகிறது எப்படி அருட்கொடையாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு. நம்ம கடந்த காலுடைய கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் கொஞ்சம் நீங்கள் இப்போ மீண்டும் நினைவுக்கு கொண்டு வந்து பாருங்க. அதை நாம் மறந்திருக்கிறதுனால நம்ம எவ்வளவு சுகமாக இருக்கிறோம் என்பது, அது ஒரு நிஅமத் என்பது நாம் கடந்த கால விஷயங்களை நினைத்து பார்க்கிற பொழுது நமக்கு தெரியும். கசப்பான நிகழ்வுகளை, வாழ்க்கையில் நடந்த கசப்பான நிகழ்வுகள் எத்தனையோ இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கும். அந்த நிகழ்வுகளை எல்லாம் அசை போட்டு பார்க்கிற பொழுது, திரும்ப அதை நினைத்து பார்க்கிற பொழுது, ஆக மறதி எவ்வளவு பேர் ஒரு அருட்கொடையாக இருக்கிறது, அது என்னுடைய உள்ளத்திலே அப்படியே தங்கி போயிருக்கும் என்று சொன்னால், தினம் தினம் என்னை அது நினைவுக்கு வந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால், நான் எப்படி இந்த வாழ்க்கையை நகர்த்த முடியும் என்று நம்மால் நிச்சயமாக ஒரு கட்டத்திலே நாம் யோசிப்போம். ஆக மறதி என்பது அது ஓர் அருட்கொடை. நிறைய அருட்கொடைகள் இருக்கு, அது ஒரு அருட்கொடை. அன்பிற்கினியவர்களே, ஆனால் இன்னைக்கு விஞ்ஞான உலகத்தில் மறதி என்பது ஒரு நோய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்றுக்கலாம், நோய் என்பதையும் கூட நாம் மறுப்பதற்கில்லை, அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு மனிதனுக்கு மட்டும் உண்டானதுதான் இந்த மறதி. அறிவியல் ஆய்வு செய்து அறிவியல் ரீதியாக அதை தெரிவித்திருக்கிறார்கள். மனிதனுக்கு மறதி என்பது ஏற்படுவது இயல்பான ஒன்று, அது நோய், அது ஒரு நோய், அவ்வளவுதான் என்று சொல்லுகிறார்கள். அது சிலருக்கு குறைவாக இருக்கும், சிலருக்கு கூடுதலாக இருக்கும். மறதி என்பது சிலருக்கு குறைவாக இருக்கும், இன்னும் சிலருக்கு கூடுதலாக இருக்கும்.